மழை பாதிப்புகள் குறித்து சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சரவணகுமார்.
டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்த நிலையிலும் கூட சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. கனமழையாகவும் வந்து அவ்வப்போது பெய்து வரக்கூடிய நிலையில அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக சென்னை எழிலகத்தில் இருக்கக்கூடிய மாநில அவசரகால செயற்பாட்டு மையத்துல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆய்வு மேற்கொண்டார். தற்பொழுது அதிகாரிகள் வந்து அவர்களுக்கு வந்து இதுவரை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை, தற்பொழுது தொடர்ந்து எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்கிறது, அங்க முன்னேற்பாடுகள் என்ன, மீட்பு பணிகள் என்ன போன்றவற்றையெல்லாம் வந்து ஆஹ் விளக்கினார்கள். அதுல குறிப்பாக வந்து ஆஹ் உயிரிழப்புகள் மழையின் காரணமாக வந்து ஏற்பட்டிருந்த உயிரிழப்புகள் எல்லாமே வந்து அவரிடம் வந்து காண்பிக்கப்பட்டது. குறிப்பாக தூத்துக்குடியில், தஞ்சை உள்ளிட்ட மாவட்டத்தில் வந்து தலா ஒரு இருவரும், அதே போன்று திருவள்ளூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் மாவட்டங்களில் உயிரிழந்தவர்கள் என மொத்தம் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும், அதே போல கால்நடைகள் வந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிரிழந்திருப்பதாகவும், அதே போன்று ஆஹ் அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து ஹெக்டேர் நிலம் வந்து விவசாய நிலம் வந்து நெற்கை நெற்கதிர்கள் வந்து மூழ்கி இருப்பதாகவும், தொடர்ந்து வந்து விவசாயம் என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதே போன்று வீடுகள் வந்து ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருப்பது போன்ற விவரங்களை எல்லாமே, தரவுகளை எல்லாமே வந்து அதிகாரிகள் துணை முதலமைச்சரிடமிருந்து விளக்கினார் விளக்கினார்கள். அதற்கு பிறகு மீண்டும் வந்து அவர் சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு மையத்தை வந்து ஆய்வு செய்வதற்கும், அதற்கு பிறகு பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரடியாக சென்று பார்ப்பதற்கும் துணை முதலமைச்சர் அங்கிருந்து புறப்பட்டார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.